என்ன சொன்னாரு?
பெண்ணே, நீ விளையாட வீதி கிடைத்தாலும் வீட்டுக்குள்ளே உன்னை பூட்டி கொண்டு விறகுடித்து அடுப்பெரித்தாய்.
ஆஹா,
சாம்பலானது விறகு மட்டுமல்ல உன் வாழ்க்கையும் தான் சொல்லியிருப்பார்.
சூப்பர் சூப்பர், அருமை. ம்
எங்க பொம்பளை பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியவே வரலங்க.
ம்
இன்னைக்கு தாங்க நகரத்துக்கு வந்துதாங்க பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கு நாகரிக வளர்ச்சின்னா என்ன, நாலு பேர்கிட்ட எப்படி ஃபேஸ் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை எப்படி உயர்த்திக்கணும்ன்றதே நகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தானேங்க தெரியுது.
ம் ம்
நல்லா யோசிச்சு பாருங்களேன். வள்ளுவன் தான் அழகா ஒரே ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பாருங்க.
ம்
பெண்ணுக்கே உரித்தான ஒரு குறள்.
என்னது?
அதுவும் இல்வாழ்க்கையில கணவனை பத்தி சொல்லாம பெண்ணை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
ம்
சத்தியமா அந்த விஷயம் நகரத்துல மட்டும்தான் நடக்குது, கிராமத்துல கிடையாது.
ம் என்ன விஷயம்?
என்ன விஷயம் தெரியுமா? தற்காத்து தற்கொண்டார் பேணி, தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண்.
ம் ம்
தற்காத்து தற்கொண்டார் பேணின்னு என்ன தெரியுமா? தற்காத்து தன் கற்பு நெறியை காத்து.
ம்
சென்னையில வாழ்ந்தாலும் கோயம்புத்தூர்ல வாழ்ந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் தற்காத்து தான் கற்பு நெறியை காத்து, தற்கொண்டார் பேணி தன்னை கொண்டவன் தான் கணவனையும் காத்து அந்த மனுஷனுக்கும் சோறாக்கி போட்டு, தகை சான்ற சொற்காத்து.
ம் ம் ம்
இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் ஒரு தைரியமா ஒரு சபையில என்ன வார்த்தை வேணாலும் பேசிடலாம்.
ம்
ஒரு பெண் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும், அவ்வளவு ஈஸியெல்லாம் பேசிட முடியாது.
ம்
தகை சார்ந்த சொற்காத்து சோர்விழால் பெண். இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடி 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 உழைக்கிறவதான் பெண்.
ஆஹா. ம்
இந்த விஷயம் சத்தியமா நகரத்துல மட்டும்தாங்க நடக்குது, கிராமத்துல கிடையவே கிடையாதுங்க.
ம் ம்
கிராமத்துல எத்தனையோ ஆண்கள் வேலைக்கு போறாங்க, விவசாயம் பாக்குறாங்க, வீட்டுல பெண்கள் இருந்து அவங்களுக்கு சமைச்சு போடுறாங்க. ஆனா கட்டின புருஷனுக்கு என்னால இயன்றதை நானும் வேலைக்கு போய் உங்களுடைய கஷ்டத்துல பாதி பங்கெடுத்துக்குவேன்னு சொல்றது சத்தியமா நகரத்துல மட்டும்தான், கிராமத்துல கிடையவே கிடையாது.
ஓஹோ.
எவ்வளவு அழகான விஷயம் எல்லாம் நகரத்துல இருக்கு. ஏங்க அதுவும் அண்ணன் வந்து சொன்னாரு, நகரத்துல என்ன இருக்கு? சினிமா தேட்டர் இருக்கு, கடலை போடுறதுக்கு பார்க் இருக்கு.
ஆமாம். ம் அது ஓயாமல் அவர் வாயில் கடலை போடுறது, கடலை போடுறது.
வந்ததுல இருந்து
நம்ம தான் கிராமத்தில் கடலை போடுறோம், அவங்க நகரத்தில் எங்கே வேளச்சேரியில் கடலை போடுறான்னு தெரியலையே. ஆ? திருவொற்றியூரில் கடலை போடுறாங்களா? அடிக்கடி சொல்கிறாங்க, ஓ கடற்கரையில் கடலை போடுவாங்க, தண்ணியில் கடலை போடுறாங்களோ, கடலில் போடுறதா? சரி சரி, அதை கடலில் போடுறத சொன்னாராம்.
கடலை போடுறாங்க, கடலை போடுறாங்க.
கடலில் போடுறது, கடலில் போடுறது. ஓ, நாங்கள் எங்கள் ஊரெல்லாம் கடலில் தான் போடுவோம், நீங்கள் கடலில் போடுவீங்க போல். சரிம்மா.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன் நடுவர்களே, கிராமத்துலதான் வாழ்க்கை பிடிச்சிருக்குல்ல, கிராமத்து வாழ்க்கை தான் சந்தோஷமா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு டூர் போகணும்னா நீங்க எல்லாம் கிளம்பி சென்னைக்கு வரீங்க?
ம் சொல்லுங்க. ஆமாம் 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 ஆமாம். சரியான பாயிண்ட்டுமா.
எதுக்கு கொடைக்கானல் போறீங்க?
எதுக்கு போறீங்க?
எதுக்கு ஊட்டிக்கு போறீங்க?
கிராமத்தில் உள்ள மர மரத்தையும் மலையையும் பார்த்துட்டு இருக்க வேண்டியானே, இருக்க வேண்டியானே.
இப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு இங்கே இருக்க வேண்டியதானே, எதுக்கு வரீங்க?
ம்
அதுவும் பொறாமப்படுறதுங்க சும்மா.
பொறாம.
அப்படியே கிராமத்துல இருக்கிறவன் கிராமத்துல இருந்தே அழிஞ்சு போயிடணும்னே பேசுறாங்க இவங்க. அவங்க பேசுறத தயவு செஞ்சு கேட்காதீங்க.
ம் யாரும் கேட்கலையா?
கேட்கல கேட்கலன்ட்டாரு.
ஆ, அது கேட்க மாட்டாங்களா அவங்க? உன் பேச்சா மட்டும்தாம்மா கேட்பாங்க.
கிராமத்துல இருக்கிறவங்க இங்கேயே இருந்துடணும் அவங்க சொல்றது. ஆனா அவங்க மட்டும் நகரத்துல போய் நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், சௌகரியமா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்,
நல்லா யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில நாலு விஷயத்த கத்துக்கணும், நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்.
நல்ல விஷயமா பார்த்து இடையங்காட்டில் சொல்லிட்டு போங்க. படிக்கிற பிள்ளையெல்லாம் வெளியூரில் போய் நகரங்களில் போய் நல்லா படிச்சு கிடிச்சு நல்லா வேலையை பார்த்து நல்லா சம்பாரித்து கிராமங்களில் கொண்டாந்து தாய் தகப்பனுக்கு நல்லா காசு பணத்தை கொடுத்து நல்லா வசதி வாய்ப்பாக வரட்டுமா? அப்படி சொல்லி வேலை இந்த ஊருக்குள்ளேயே படுத்து கிடக்க சொல்கிறியே, அநியாயம் இல்லது. கேட்குற கேள்வி நியாயமானதுமா.
எங்க கிராமத்துக்கும் நகரத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது நடுவர்களே.
சரிம்மா, முடிச்சிருங்க. ம்,
கிராமத்துல தெருவுக்கு தெரு குடிக்கிறதுக்கு பார் இருக்கு.
கிராமத்தில் எங்கேம்மா பார் இருக்கு?
ஏன் இல்ல?
ம்,
தெருவுக்கு தெரு டாஸ்மார்க் இருக்கு கிராமத்துல அதிகமா.
ஓ
ஆனா நகரத்துல தான் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடங்கள் இருக்கு படிப்பதற்காக.
அப்படியா?
இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏங்க எத்தனை ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ள போங்கங்க, நாலு ஸ்கூல் இருக்கும்.
எல்லா ஊர்லேயும் இருக்குமா நீ சொல்கிற ரெண்டு விஷயமே?
நாற்பது பிள்ளைக்கு ஒரு ஸ்கூல் வச்சிருப்பாங்க.
ஆமாம்
நாற்பது பிள்ளைக்கு ஒரு ஸ்கூல் வச்சு சென்னையில எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்கங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம
கல்விக்கூடங்கள் அதிகமாக இருக்கிறது, அதுவும் நல்லா பெரிய லெவலில் ஆங்கில வழி கல்விக்கூடங்கள் அதிகமாக இருக்கிறது, மாணவர்களுக்கான வாய்ப்புகள் வந்து நகரங்களில் தான் இருக்குது கிராமங்களை விட. அதை நம்ம ஒத்துக்க தான் வேணும்.
விவசாய நிலத்தை எல்லாம் வீட்டு மனையா மாத்துறது கிராமவாசிகள்.
ம்,
ஆனா வீட்டு மாடியில கூட தோட்டம் வச்சு விவசாயத்தை காக்குறது நகரவாசிகள்.
ஓ,
இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க.
ம் ம் ம்
நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயங்க நாங்க மாறிட்டோம்.
ம்,
அன்னையில இருந்து இவங்க சொல்றது என்ன? ஏறு பிடிக்கணும், மாடை மேய்க்கணும், ஏறு பிடிக்கணும், ஏர் ஓட்டணும், ஏர் ஓட்டணும், ஏர் ஓட்டணும். ஏர் ஓட்டுறவன் ஏர் மட்டும் தான் ஓட்டணுமா? கார் ஓட்டவே கூடாதா?
நல்லா
கார் ஓட்டவே கூடாதா?
நல்லா
கடைசி வரைக்கும் இங்கேயே இருக்கணும், இங்கேயே இருக்கணும்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஒரு உண்மை சம்பவத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர்களே.
ம் ம்
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக இதை சொல்றேன். உங்க ஊருக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற ஊர் தாங்க நெடுவாசல்.
ம்
நெடுவாசல்ல மிகப்பெரிய ஒரு விவசாய போராட்டம் நடந்துச்சு. எல்லா விவசாயிகளும் வந்து போராடினாங்க.
ம்
இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணாங்கங்க. எங்களுக்கு எங்களுடைய உற்பத்தி பண்ற பொருளுக்கான விலையை நாங்க நிர்ணயம் பண்ணணும், நாங்க உற்பத்தி பண்ற பொருளுக்கான விலைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு அளவுக்காவது நீங்க ஒரு விலையை கொடுங்கன்னு சொல்லி எவ்வளவோ போராட்டம் பண்ணாங்க.
ம்
சென்னையில இருந்து ஐடி முடிச்ச ஒரு பையன் வந்து இங்க போராட்டம் பண்ணான். நாலு நாள் போராட்டம் நடந்தது. எல்லாரும் சுத்தி இருந்து அந்த பையனை பார்த்தாங்க. போராட்டம் முடிய போற சமயத்துல விவசாயிகள்லாம் சேர்ந்து அந்த பையன்கிட்ட கேட்டாங்க, டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து தினமும் இங்க நின்று கத்திக்கிட்டு இருக்கியே, உன் அப்பனுக்கோ பாட்டனுக்கோ இங்கதான் நிலம் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னான். சரி, நீ ஏதாவது நிலம் வாங்கணும்ன்ற ஒரு ஐடியால இங்க வந்து போராட்டம் பண்றியான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னான். அப்புறம் எதுக்குடா இங்க வந்து நாலு நாளா சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்க, உனக்கு என்னடா பிரச்சனை, நாங்க தான் போராடுறோம் எங்க தலையெழுத்து, நீ எதுக்குடா போராடுறேன்னு சென்னையில ஐடில நகரத்துல வேலை செய்யற ஒரு பையனை பார்த்து கிராமத்து விவசாயிகள் கேட்ட போது அந்த சென்னை நகரத்து ஐடில வேலை செய்யற பையன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாலு நாளா உங்களோட சேர்ந்து நானும் போராடியதற்கான காரணம் என்னன்னா, நானும் மூணு வேளை சோறு திங்கிறேன்னு சொன்னான்.
ம் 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 சபாஸ் சபாஸ்.
எங்க கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய உணர்வு இருக்கா? நகரத்துல இருக்கிறவங்களுக்கும் கிராமத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நாங்களும் சோறு தான் திங்கிறோம்ன்ற உணர்வு எங்களுக்கும் இருக்கிறது என்றதை சொல்லி உண்மையாகவே எத்தனையோ விஷயங்கள் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரம் இல்லாத ஒரே காரணத்தினால் எந்த விதத்தில் பார்த்தாலும் கிராம மக்கள் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ற மாதிரி நகரத்துல இருக்கிற மக்களும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தீர்ப்பாக தர வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல அருமையான நல்ல பேச்சுமா. உண்மையில அதிகபட்சமாக நகரங்களினுடைய சந்தோஷத்தை, நகரங்களின் நிறைவான வாழ்க்கையை இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாது. நல்லா லலிதா பரமேஸ்வரிக்கு நல்லா எல்லாரும் ஒரு தரம் அருமையாக நல்லா கைதட்டிய பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியாக ஒரு நல்ல விஷயத்தோடு முடித்தார். நகரத்தை நாங்கள், கிராமங்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, கிராமத்தில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை நாங்களும் அங்கீகரிக்கிறோம், கிராம கலாச்சாரத்தை நாங்கள் குறை சொல்லலை, ஆனால் எங்களை நீங்கள் குறை சொல்லாதீங்க அப்படின்னு தான் ஆதங்கமாக சொன்னார். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்முடைய நிறைய மேடைகளில் பேசினாலும் நிறைய பரபரப்பாக பேசப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த தலைப்பை ஒட்டிய செய்தி என்பதால் இந்த மேடையில் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கி வந்து உலகம் பூரா நம்முடைய பாரம்பரிய கலாச்சார முறைகள், பன்மையான முறைகள், தொன்மையான முறைகள், இன்றைக்கு நம்முடைய உணவு முறைகள் தான் கொரோனாவிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறது. அதுபோல் நான் வளர்த்த கால்நடைகள் பாரம்பரியமாக நம்முடைய அந்த நாட்டு மாடுகள்லாம் வந்து அழிஞ்சிக்கிட்டே வருதுங்கிறதுக்காக இந்த கிராமங்கள் நடந்த அந்த ஜல்லிக்கட்டை வந்து தொடர்ந்து நம்ம ஊக்கப்படுத்த வேண்டும். இடையிலே ஜல்லிக்கட்டுக்கு நெருடர்கள்லாம் வந்து அரசு ஜல்லிக்கட்டை தடை செய்த போது அந்த ஜல்லிக்கட்டு எந்த நகரத்தில் நடத்தக்கூடிய ஒரு விளையாட்டல்ல, வீர விளையாட்டு என்று சொன்னால் ஒரு காலத்திலெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும்னா மாப்பிள்ளை போய் மாட்டை அடக்கணும், அந்த மாப்பிள்ளை கல்லை தூக்கணும். ஆமாம், அது உருண்டை உருண்டையாக கிடக்கும், ஒரு கல் கிடக்கும் கிராமங்களில், இந்த செட்டிநாடு பக்கமெல்லாம் கிடக்கும், நம்ம ஏரியாவில் இருக்கான்னு தெரியல. அந்த கல்லை தூக்கி முதல் முறை படத்தில் சிவாஜி தூக்குற மாதிரி தூக்கணும். அப்படி தூக்கி நுப்பாட்டினா தான் பொண்ணு பார்த்துட்டு பொண்ணை கட்டுவாங்க, மாப்பிள்ளை வீரமான ஆளுன்னு. அப்படியெல்லாம் கல்லை தூக்குனா தான் மாட்டை அடக்குனா தான் கல்யாணம் நடக்கும்னா எனக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்குமா ஐயா? அப்படி வீர விளையாட்டு, வீரத்தை பார்த்து பொண்ணு கட்டினான். அதே மாதிரி பொண்ணு கட்ட போகிற மாப்பிள்ளை வீட்டில் போய் மாப்பிள்ளை வீட்டில் பெரிய வைக்க போடுறக்கா, பெரிய மாடு இருக்கா, விவசாயியா அப்படின்னு பார்த்து பொண்ணு கட்டினான். இப்போல்லாம் வைக்க போகிறேன் மாட்டையும் பார்த்தா பொண்ணே கட்ட மாட்டான். நம்ம உள்ளே என் வீட்டுக்கு அனுப்பினோம்னா கொள்ளையில் போட்டு கள்ளக்கண்ணு கட்ட சொல்லி கொண்டுருவாங்கடா, அந்த வீட்டுக்கு அனுப்பாரான்னு சொல்லுவான். அப்படி இந்த வீர விளையாட்டை, கால்நடைகளை, பாரம்பரிய முறைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஜல்லிக்கட்டை வந்து கிராமங்கள் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுக்காக சென்னை மாநகரத்தில் பத்து லட்சம் இளைஞர்கள் நகரத்திலே கூடினார்கள். இதெல்லாம் வந்து மறுக்க முடியாத உண்மை. நம்ம லலிதா சொன்னது, கிராம கலாச்சாரத்தை, கிராமத்தினுடைய பண்பாட்டை நாங்கள் மறுப்பதற்கில்லை, அதை நல்ல விஷயத்தை நகரங்களிலும் நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய பேச்சை நிறைவு செய்திருக்கிறார். உண்மையிலேயே பாராட்டுகள் லலிதா பரமேஸ்வரி அவர்களுக்கு.